மலையடிவாரத்தில் கெஸ்ட் ஹவுஸ் கட்டுற மாதிரி ஒரு 4.5 ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து உடுமலைப்பேட்டைக்கு தெற்கே ஒரு 18 கிலோமீட்டர் வருங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மலையோட லாஸ்ட்டு இதுதான் வந்து டெட் எண்டு. இதுக்கு மேலேயும் காடு இருக்குது. பட் இது வந்து ஒரு 2-3 காடு முன்னாடி வந்துடும். ஆக்சுவலாக இது வந்து மலை அடிவாரம் தான். காடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சமதளமான காடு தான். சீமை பில்லெல்லாம் போட்டு ஒரு சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அவங்க இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இதில் மக்காச்சோளம் வந்து போட்டிருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சின்ன ஓட்டு வீடு. அப்படி வந்தால் போனால் தங்கில இல்லை பெருசாக கட்டணும் அப்படின்னு நீங்கள் வந்து கன்னி மூலையில் இந்த இடத்துல நீங்கள் கட்டிக்கலாங்க. உள்ளுக்குள்ளே இது வந்து ஒரு கேட்டில் செட் ஒன்று. கன்னி மூளை பிட்டு வந்து இழுத்து மாதிரி போகிறீங்க. அதில் வந்து ஒரு தனியாக கூட்டு கிணறு ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து கூட்டு சர்வீஸ் இருக்குது. வாரத்தில் ஒரு 3 நாள் நம்ம கூட்டு வந்துடும். சரி கூட்டுன்னு வச்சுக்கோங்களேன். கிணத்துல தண்ணியில் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. பாருங்க, இது வரைக்குமே வந்து மேலே வரைக்குமே வந்து தண்ணியில் இருக்குது. நல்லா போர் போட்டால் தண்ணியாக கூடிய இடம் தான். சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே எல்லாமே தென்னந்தோப்பு தான். விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான். ட்ரையெல்லாம் கிடையாது. பாருங்க, மேவரத்து காட்டுக்காரங்க பண்ண குட்டையெல்லாம் நேச்சு வச்சிருக்காங்க பாருங்க. தண்ணி சர்வீஸ் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஜலமூலையில் வந்து ஒரு பண்ணை குட்டை ஒன்று வெட்டி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. தனி போருங்க, தண்ணி பிரச்சனை இல்லை. இந்த பைப் ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக விழுந்துட்டு இருக்குது. ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி பக்கம் இது வந்து விழுந்துட்டே இருக்குதுங்க. இதுக்கு வந்து ஒரு 7.5 HPயில் வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து தனி போரு, தனி சர்வீஸு, உங்களுக்கு வந்து பண்ணைக்குட்டை, இதுவும் இல்லாமல் கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸோடு வந்துடுது உங்களுக்கு. நல்ல ஒரு அமைதியான ஏரியா தான், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. அந்த தெற்கால சைடு கொஞ்சம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மக்காணி போட்டிருக்காங்க. வடகோட்டு சைடு எல்லாமே வந்து இந்த மாதிரி தென்னங்கன்று போட்டு வச்சு அதுக்கு ட்ரிப் இரிகேஷன் பண்ணி வச்சுட்டாங்க. தென்னங்கன்று வந்து இப்போ ரீசெண்டாக தான் போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ரெகுலராக ப்ராப்பராக எல்லாம் தண்ணி கொடுத்துட்ருக்காங்க எல்லாம். ஸோ ஒரு 5 வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு தோப்பே ஆயிரும். அந்த சைடு நீங்கள் வேணாலும் அப்படியே மரம் போட்டுட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கலாம். வந்தால் போனால் தங்குறதுக்கு ஒரு அருமையான இடமாச்சு அது. மலையடி வாரத்தில் உங்களுக்கு வந்துட்டு வடகோட்டு பிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மிளகா நாற்று நட்டுருக்காங்க பாருங்க. காய்கறி விவசாயம் எல்லாம் கலந்து கலந்து அப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஃபேமிலிக்கு வந்து என்ன பண்ணணுமோ எல்லாமே சேர்ந்து கலந்து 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 பண்ணிட்டு இருக்காங்க அப்படியே வந்துட்டு. இந்த லேண்ட் ஒட்டி கிழக்கு வந்து உங்களுக்கு அப்படியே குட்டை இருக்குதுங்க. அப்படியே பள்ளம் ஒன்று இருக்குது. இந்த லேண்டுக்கு வந்து வழித்தடம்னு பார்த்தீங்கன்னாங்க, தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் போகணும். இது வந்து மழை தண்ணி போகிற பள்ளம் தான். இது வந்து ஆஃப் ரோடு, ஒரு ஜீப் ஆஃப் ரோடு. இதில் வந்து அட்வென்ச்சரில் வந்து உங்களுக்கு ஒரு லேண்டு வந்து மலை அடிவாரத்தில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லேண்ட் வந்து சூட் ஆகும். பக்கத்தில் எல்லாமே ஃபுல்லாக விவசாயம் தானுங்க. தென்னந்தோப்பு, மக்காச்சோளம் இந்த மாதிரி தான் நிறைய எல்லாம் பண்ணிட்டோம். இந்த காடு பூராமே தடம் பூராமே இப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் வந்துங்க 30 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா அனுசரித்து பேசிக்கலாங்க. மலை அடிவாரத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ், கெஸ்ட் ஹவுஸ் எது வேணால் கட்டலாம், ரிசார்ட்டே கட்டலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இடம்.